Hi my families, welcome back to our channel. இன்னைக்கு வந்து நியூவாக ஒரு சீரீஸ் தான் பார்க்க போகிறோம். சீரீஸ் நேம் வந்து ஐ கான்டாக்ட். என்னடா நாக் அவுட் பதில் இந்த சீரீஸ் பண்ணுறேன்ட்டு பார்க்குறீங்களா? நாக் அவுட் வந்து ரொம்பவே ட்ரை பண்ணேன் பண்ணுறதுக்கு. ஆனால் நாக் அவுட் எத்தனை தாட்டி பண்ணாலும் எனக்கு காப்பிரைட் வந்துடுது. ஸோ அந்த சீரீஸ் வந்து நான் வேணான்ட்டு விட்டுட்டு இந்த சீரீஸ் வந்து எடுத்து பண்ணியிருக்கேன். இந்த சீரீஸும் எப்படின்னு தெரியல, இதையும் ட்ரை பண்ணுறேன், பார்க்கலாம் எந்த அளவுக்கு போகுதுன்ட்டு. சரி வாங்க இப்போ நம்ம சீரீஸ்குள்ளே போயிடலாம். சீரீஸ்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் நீங்கள் ஏதாவது ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட சப்போர்ட்டை கொடுங்க. சரி வாங்க இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டு சீரீஸ்குள்ளே போயிடலாம். சீரீஸோட ஸ்டார்டிங்லேயும் ஒரு பையனை தான் காமிக்கிறாங்க. அந்த பையன் ரொம்பவே க்யூட்டாக தூங்கி எந்திரிச்சு உட்காந்துருக்கான். எந்திரிக்கும் போதேவும் பேக்ரவுண்டில் அவனோட வாய்ஸ் ஓவரில் தான் இந்த சீரீஸே ஸ்டார்ட் ஆகுது. என்னன்னா, என்னோட பேர் வந்து நூ, எனக்கு வந்து யாரும் கிடையாது, நான் எப்பயுமே தனியாக தான் இருப்பேன், என் கூடயும் யாரும் இருக்க மாட்டாங்க, நானும் யார் கூடயும் இருக்க மாட்டேன். அதுக்கு காரணம் நான் வழக்கமாக போடுற இந்த புட்டி கண்ணாடி தான் அப்படிங்கிற மாதிரி பையன் ஒரு பெரிய கிளாஸே ஒன்று கண்ணில் மாட்டிட்டு அலைஞ்சிட்டு இருக்கான். இவனுக்கு வந்து எப்படின்னா, இவன் வந்து யார் கூடயும் ஃப்ரெண்டாக இருக்க மாட்டான். ஃப்ரெண்டுன்ட்டு இவனுக்கு யாரும் கிடையாது. எப்போ பார்த்தாலும் லோன்லியாகவே பையன் சுற்றிக்கிட்டே இருப்பான். இதை பற்றி ஜோசியர்கிட்டயும் போய் கேட்டிருக்கான். நான் இந்த மாதிரி தனியாகவே இருக்கேன், எனக்கு யாராவது கிடைப்பாங்களா அப்படிங்கிற மாதிரி பையன் ஜோசியர்கிட்ட போய் கேட்க இருந்துட்டு சொல்றேன், இந்த மாதிரி காலேஜ்லேயே நீ தான் ரொம்ப ஹாட்டஸ்ட் பாயா இருக்க போற அப்படிங்கிற மாதிரி ஜோசியர் சொல்ல, நம்ம பையன் இருந்துட்டு எது இந்த கிளாஸை போட்டுட்டு நான் ஹாட்டஸ்ட் பாயா இருக்க போறேன்னா கொஞ்சமாவது நம்புற மாதிரி சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம நோ வந்து ஜோசியர்கிட்ட கேட்க, நம்ம ஜோசியர் இருந்துட்டு ஆமா நான் சொல்றதெல்லாம் ஒரு நாள் நடக்கும், கொஞ்சம் வெயிட் பண்ணி பாரு அப்படிங்கிற மாதிரி ஜோசியர் சொல்றாரு. அதுக்கு நோ இருந்துட்டு எதுக்கு நான் வெயிட் பண்ணி பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி அவன் கேட்க, இவர் இருந்துட்டு சொல்றாரு, உன்னோட லைஃப்ல தப்பா 3 இன்சூரன்ஸ் நடக்கும், அது நடந்ததுக்கு அப்புறம் உன்னோட லைஃபே டோட்டலா சேஞ்ச் ஆயிரும், ஸோ அதுக்காண்டி நீ கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ஜோசியர் சொல்ல, நம்ம நோ இருந்துட்டு ஜோசியர்கிட்ட ஏன் அது நடந்ததுக்கு அப்புறம் தான் என்னோட லைஃப் வந்து சேஞ்ச் ஆகுமா, அதுக்கு முன்னாடி என்னோட லைஃப் வந்து சேஞ்ச் ஆகிறதுக்கு எந்த ஒரு வாய்ப்பும் இல்லை அப்படிங்கிற மாதிரி கேட்குறான். அதுக்கு ஜோசியரும் இருந்துட்டு சொல்றாரு, அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை தம்பி, நீ வெயிட் பண்ணி தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ஜோசியர் சொல்ல, நம்ம நுவா இருந்துட்டு அது நடந்ததுக்கப்புறம் என்னோட லைஃப்ல சேஞ்ச் வந்தா என்ன வராட்டி எனக்கு என்ன, என்னோட லைஃப் இப்படிதான்ட்டு எனக்கே தெரியும், என்னோட தலையெழுத்து இப்படிதான் இருக்கு, என்னோட தலையெழுத்தை மாத்துறதுக்கு யாருமே இல்லை அப்படிங்கிற மாதிரி நம்ம நுவா வந்து அவனோட மனசுக்குள்ளேயே ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டு அவனோட காலேஜ் போறதுக்காண்டி ரோடு வந்து கிராஸ் பண்ண போறான். அப்படி ரோடு வந்து கிராஸ் பண்ணும் போது அவனுக்கு ஆப்போசிட்ல ஒரு செம ஸ்பீடா ஒரு கார் வந்து நம்ம லுவா வேலை அப்படியே மோதுற மாதிரி வருது. இதை பார்த்து நம்ம லுவா வந்து டக்குன்ட்டு பயத்துல அப்படியே கீழே விழுந்துட்டான். ஆனா கார் வந்து நம்ம நுவா மேலாம் மோதல, வந்த ஸ்பீடுக்கே பையன் கீழே விழுந்துட்டான். நம்ம பையன் எந்திரிச்சு கார்ல இருக்கிறவனை பார்த்து பயங்கரமா கத்திக்கிட்டு இருக்கான், ஏன்டா அறிவு கட்டவனே, உனக்கு கார் ஓட்ட தெரியுமா தெரியலையா, இது ஒன்றும் வந்து ரேசிங் ட்ராக் கிடையாது, இது வந்து காலேஜ் கேம்பஸ், உனக்கு ஓட்ட தெரியுமா தெரியலையா, உங்க அப்பா அம்மா இப்படிதான் வளர்த்து விட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி நம்ம நுவா வந்து அந்த கார்ல இருக்கிற பையனை போட்டு நல்லா சகட்டு மணிக்க திட்டிகிட்டு இருக்கான். ஆனா அந்த கார்ல இருக்கிற பையன் இறங்கி வந்து எந்த ஒரு பதிலுமே சொல்லாதனால நம்ம நுவாக்கு பயங்கரமா கோவம் வருது. கோவம் வந்துட்டு கார்ல இருக்கிறவனை பார்த்துட்டே, இப்ப நீ ஒழுங்கு மரியாதையா கீழே இறங்கி வர போறியா இல்லையா, எனக்கு ஆல்ரெடி என்னோட கிளாஸ்க்கு ரொம்பவே லேட் ஆயிடுச்சு, இதுக்கு யாரா ரெஸ்பான்சிபிள் எடுத்துக்கிறது, ஒழுங்கு மரியாதை கீழே இறங்கி வாடா அப்படிங்கிற மாதிரி நம்ம நுவா வந்து அந்த கார்ல இருக்கிறவனை போட்டு பயங்கரமா திட்டிட்டு இருக்கான். ஆனா அந்த கார்ல இருக்கிறவன் இறங்கி வர மாதிரியே தெரியல. இதுதான் நம்ம நுவாக்கு நம்ம ஜோசியர் சொன்ன ஃபர்ஸ்ட் இன்சிடென்ட். நம்ம நுவா வந்து இப்படி அவன்கிட்ட பேசிக்கிட்டே இருக்கான். அவன் வந்து காரை விட்டு இறங்குற மாதிரி தெரியல. நம்ம நுவாக்கு பயங்கரமா டென்ஷன் ஆகுது. டென்ஷன் ஆயிட்டு சரி ஓகேடா, நீ காரை விட்டு இறங்கலாட்டி எனக்கு என்ன, நான் எனக்கு தெரிஞ்ச வழியில நான் பண்றேன், உனக்கு வந்து சில கிளாஸ் எடுக்கணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம நுவா வந்து அவன்கிட்ட பேசிட்டு அவனோட காரை வந்து எட்டி உதைக்கிறதுக்காண்டி லைட்டா அப்படியே காலை தூக்குறான். இவன் இந்த மாதிரி தூக்கவும் கார் கண்ணாடி ஓப்பன் பண்ணிட்டு ஒரு பையன் வரான். அந்த பையன் வேற யாரும் கிடையாது, நம்ம சீரீஸோட செகண்ட் மெயின் லீடு தான். அவன் பேர் வந்து சன். சன் வந்ததும் நம்ம நுவா இருந்துட்டு டே அறிவு கட்டவனே, உனக்கு கார் ஓட்ட தெரியுமா தெரியாதா அப்படிங்கிற மாதிரி பையன் கொஞ்சம் ஓவராகவே அவனை பிடிச்சி கத்த, அவன் வந்த வேகத்துக்கு இவன் கையை பிடிச்சி கார்ல ஏத்துறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கான். நம்ம நுவா இருந்துட்டு டே என்னடா பண்ற, என்ன எங்கடா கூட்டிட்டு போற, என்ன விடு, நான் உன் கூட வரமாட்டேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம நூ வந்து கத்திக்கிட்டே இருக்க நம்ம சன்னுக்கு கடுப்பாயிட்டு இப்ப நீ வாயை மூடிட்டு அமைதியா என் கூட வரையா இல்லையா அப்படிங்கிற மாதிரி நம்ம சன் வந்து கத்த நம்ம நுவாவும் வாயை மூடிட்டு அமைதியா காருக்குள்ள ஏறிக்கிறான். அப்புறம் ரெண்டு பேருமே கார் எடுத்துட்டு எங்கேயோ போயிட்டு இருக்காங்க. இந்த சீனை எங்கேயோ கட் பண்ணா நெக்ஸ்ட் நம்ம ரெண்டு பசங்களே தான் காமிக்கிறாங்க காருக்குள்ள. நம்ம நுவா வந்து நம்ம சன்னையே பார்த்துட்டு இருக்க. நம்ம சன்னை இருந்துட்டு டேய் இன்னும் எவ்வளவு நேரத்துக்கு தான் என்ன இப்படியே வச்சுக்கணும் வாங்காம பார்த்துட்டே இருக்க போறேன், சரி பார்த்தா பார்த்துட்டு போ, ஏன்னா எனக்கே தெரியும் நான் அவ்வளோ அழகா இருக்கேன்ட்டு, அதனால தானே நீ என்ன இப்படி பார்த்துட்டு இருக்க, நல்லாவே பார்த்துக்க தாராளமா, அதுக்காண்டிலாம் நான் ஒன்றும் ஃபீஸ்லாம் வாங்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம சன் வந்து நுவா கிட்ட சொல்ல நம்ம நுவா இருந்துட்டு ஆமாண்டா நினப்பு தான் பொழப்பு கிடக்குது, நீ ஏன் நினைச்சுப்பியா நீ வந்து ஹேண்ட்ஸமா இருக்கேன்ட்டு, அதை நாங்க சொல்லணும் நீ ஹேண்ட்ஸமா இருக்கேன்ட்டு அப்படிங்கிற மாதிரி நம்ம நுவா வந்து நம்ம சன் கிட்ட சொல்ல நம்ம சன் இருந்துட்டு ஏன்டா அப்பனா நான் ஹேண்ட்ஸமா இல்லாட்டி என்னை எதுக்குடா இப்படி வச்சக்கணும் வாங்காம பார்த்துட்டு இருக்க, வேற என்ன காரணம் அப்படிங்கிற மாதிரி நம்ம சன் வந்து நுவா கிட்ட கேட்கறான். நம்ம நுவா இருந்துட்டு சொல்றான் அதெல்லாம் இருக்கட்டும், என்ன எதுக்கு இங்க கூட்டிட்டு வந்த, உனக்கு என்ன வேணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம நுவா வந்து பேசிட்டு இருக்க. நம்ம சன் வந்து சடனா நம்ம நுவாவை கையை பிடிக்க நம்ம நுவா இருந்துட்டு டேய் என்னடா பண்ண போற, என்னோட கையை விடுற அப்படிங்கிற மாதிரி நம்ம நுவா வந்து கத்திட்டு இருக்கா. சன் இருந்துட்டு டேய் அமைதியா இருடா, நான் உன்னோட காயத்துக்கு ஆயில்மெண்ட் தான் பண்ண போறேன், வாயை மூடிட்டுரு அப்படிங்கிற மாதிரி நம்ம சன் வந்து நுவாயிட்ட சொல்லிட்டு அவனோட காயத்துக்கு அப்படியே அழகா ஆயில்மெண்ட் இதெல்லாமே போட்டு விட்டுட்டு இருக்கான். நம்ம நுவா இருந்துட்டு ஐயோ அம்மா வலிக்குது மெதுவா பண்றா அப்படிங்கிற மாதிரி கத்த இவனும் டேய் காயம் இருந்தா வலிக்கதாண்டா செய்யும், கொஞ்சம் அமைதியாரு அப்படிங்கிற மாதிரி அவனோட காயத்துக்கு ஆயில்மெண்ட் இதெல்லாமே போட்டு பேண்டேஜும் போட்டு விட்டுட்டான். பேண்டேஜ் எல்லாம் போட்டு விட்டுட்டு எல்லாமே முடிஞ்சுச்சு, இப்ப நீ வந்து என்னோட காரை விட்டு இறங்கு அப்படிங்கிற மாதிரி நம்ம சன் வந்து நுவாயிட்ட சொல்ல நம்ம நுவா இருந்துட்டு டே டாக்டர் எல்லாருமே அவங்களோட பேஷண்ட் கிட்ட இப்படிதான் நடந்துப்பாங்களா அப்படிங்கிற மாதிரி நுவா வந்து சன் கிட்ட கேட்கறான். அதுக்கு சன் இருந்துட்டுக்க பாரு நான் ஒன்னும் டாக்டர் கிடையாது, நான் இப்பதான் மெடிசன் படிச்சுட்டு இருக்கேன், ஒழுங்கு மரியாதையா என்னோட காரை விட்டு இறங்குடா அப்படிங்கிற மாதிரி நம்ம சன் வந்து நுவாயிட்ட சொல்றான். அதுக்கு நுவா இருந்துட்டு இங்க பாரு என்னை கொண்டு போய் என்னோட ஃபேக்கல்ட்டில விடுறா அப்படிங்கிற மாதிரி அவன் சொல்ல இவ இருந்துட்டு அது என்னோட ப்ராப்ளம் கிடையாது உன்னோட ப்ராப்ளம், இப்போ ஒழுங்கு மரியாதையா நீ ஏன் என் காரை விட்டு இறங்குறியா இல்ல நானே உன்னை காரை விட்டு இறக்கி விடவா அப்படிங்கிற மாதிரி நம்ம சன் வந்து நுவாயிட்ட கேட்கறான். ஆனா நம்ம நுவா பையனுக்கு அந்த காரை எப்படி ஓபன் பண்றதுன்ட்டு தெரியாம அந்த காரை பிடிச்சி தடவிக்கிட்டே இருக்க நம்ம சன் வந்து ஒரு மாதிரி பார்த்துக்கிட்டே இருக்கான். நம்ம நுவா இருந்துட்டு எனக்கு இந்த காரை எப்படி ஓபன் பண்றதுன்ட்டு தெரியலையே அப்படிங்கிற மாதிரி நம்ம நுவா வந்து சன் கிட்ட சொல்ல நம்ம சன்னும் சரி ஓகேன்னு சொல்லிட்டு கார் டோரை ஓபன் பண்ணி விட்டு கார் டோர்லாம் ஓப்பன் பண்ணியாச்சு, இப்போ ஒழுங்கு மரியாதையாக என் காரை விட்டு இறங்குடா அப்படிங்கிற மாதிரி நம்ம சன் வந்து நுவாயிட்ட சொல்கிறான். நம்ம நுவாவும் அவனை பிடிச்சி திட்டிகிட்டே காரை விட்டு இறங்கி போயிட்டுருக்கான். அப்படி இறங்கி போயிட்டு இருக்கும்போது நம்ம நுவா வந்து அவனை பிடிச்சி திட்டிகிட்டே போன ஃபேக்கல்ட்டிக்கு போயிட்டு இருக்கான். இவன் இப்படி ஃபேக்கல்ட்டிக்கு போயிட்டு இருக்கிற வழியில நீ நீ அப்படிங்கிற மாதிரி ஒரு சவுண்டு கேட்குது. இவனும் இருந்துட்டு இங்கே என்னென்ன நடக்குது அப்படிங்கிற மாதிரி சுற்றி முத்தி பார்த்துட்டு இருக்க. இவனுக்கு பின்னாடி ஒரு பையன் நின்றுட்டு டேய் நீ தான் அப்படிங்கிற மாதிரி அவன் வந்து இவன்கிட்ட கேட்க, இவன் இருந்துட்டு என்னைய கூப்பிடுறீங்க என்கிட்டயே பேசுறீங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம நுவா வந்து அந்த பையன்கிட்ட கேட்குறான். அந்த பையனும் இருந்துட்டு ஆமா நான் அவன்கிட்ட தான் பேசிட்டு இருக்கேன், நீ வந்து ஃப்ரெஷ்மேன் தானே, நீ வந்து ஆர்ட் ஸ்டூடெண்டா அப்படிங்கிற மாதிரி இந்த பையன் வந்து நம்ம நூ கிட்ட கேட்க, நம்ம நூ இருந்துட்டு ஆமா நான் ஆர்ட் ஸ்டூடெண்ட் தான், அது எப்படி உங்களுக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி நம்ம நூ வந்து அந்த பையன்கிட்ட கேட்குறான். அந்த பையன் இருந்துட்டு ஏன்னா என்ன மாதிரி குட் லுக்கிங்கான ஒரு பர்சன்லாவும் ரொம்ப ஈஸியாக ஃப்ரெஷ்மேனை வந்து கண்டுபிடிச்சிருவாங்க. சரி ஓகே நீ ஆர்ட்ல வந்து என்ன மேஜர் வந்து சூஸ் பண்ணியிருக்க அப்படிங்கிற மாதிரி இந்த பையன் வந்து நம்ம நோ கிட்ட கேட்க, நம்ம நோ இருந்துட்டு ஓ நானா நான் வந்து இங்கிலீஷ் சூஸ் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனேவா அந்த பையனுக்கு பயங்கரமா ஷாக்கா இருக்கு. என்னது இங்கிலீஷா அப்படிங்கிற மாதிரி அந்த பையன் வந்து ஷாக்கா நம்ம நோ கிட்ட கேட்க, நம்ம நோவும் இருந்துட்டு ஆமா நான் நிஜமா தான் சொல்றேன், நான் வந்து இங்கிலீஷ் தான் சூஸ் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம நோவும் அந்த பையன்கிட்ட சொல்றான். பையனும் இதெல்லாமே கேட்டுட்டு நம்ம நோ கிட்ட நீ இங்கிலீஷ் ஸ்டூடெண்ட்னா இந்நேரத்துக்கு இந்த விஷயம் உனக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கணும்னு நான் நினைக்கிறேன். இங்கிலீஷ் ப்ரொஃபஸருக்கு லேட்டாக வரவங்களை சுத்தமாக பிடிக்காது, லேட்டாக வரவங்களுக்கு அவங்களோட பாயிண்ட்ஸை வந்து அவங்க எடுத்துருவாங்க, ஒரு நிமிஷம் லேட் ஆனாலும் அவங்களோட பாயிண்ட்ஸை வந்து அவங்க கண்டிப்பாக எடுத்துருவாங்க அப்படிங்கிற மாதிரி இந்த பையன் வந்து நம்ம நுவா கிட்ட சொல்ல, நம்ம நுவா இருந்துட்டு எனக்கு இந்த விஷயம் தெரியாது, நீங்க உண்மைதான் சொல்றீங்களா அப்படிங்கிற மாதிரி நம்ம நுவா வந்து அந்த பையன்கிட்ட கேட்கறான். அந்த பையனும் இருந்துட்டு ஆமா நான் உண்மையை தான் சொல்றேன், சரிவா நானே உன்னை கொண்டு போய் உன்னோட ஃபேக்கல்ட்டியில ட்ராப் பண்ணிடுறேன் சீக்கிரமா அப்படிங்கிற மாதிரி அந்த பையன் வந்து நம்ம நுவா கிட்ட சொல்ல, நம்ம நுவாவும் இருந்துட்டு ஓகே ரொம்பவே thanks அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டு சரி ஓகே உங்களோட பேர் என்ன, உங்களோட பேர் வந்து எனக்கு தெரியாதே அப்படிங்கிற மாதிரி நம்ம நுவா வந்து அந்த பையன்கிட்ட கேட்க, அந்த பையன் இருந்துட்டு என்னோட பேர் வந்து செயின்ட்டு சொல்றான். இதை கேட்டுட்டு நம்ம நுவா இருந்துட்டு சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேருமே அங்கேருந்து கிளம்பி போயிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் நம்ம நுவா வந்து அந்த இங்கிலீஷ் கிளாஸ்க்கு தான் வந்துட்டு இருக்கா. இங்கிலீஷ் ப்ரொஃபஸர் அங்கே கிளாஸ் வந்து எடுத்துட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம நுவா பையன் அந்த ப்ரொஃபஸருக்கு தெரியாம ஒரு மாதிரி ஒளிஞ்சு ஒளிஞ்சு போய் அவனோட சீட்டில் உட்காந்துடலாம் அப்படிங்கிற மாதிரி பையன் அப்படியே ஒளிஞ்சு ஒளிஞ்சு போயிட்டு இருக்கான். இதை வந்து ப்ரொஃபஸர் பார்த்துட்டு டே ஒரு நிமிஷம் அங்கேயே நில்லு, உன்னால போய் உட்கார முடியாது, எனக்கு வந்து கரெக்டான ரீசன் சொல்லு, நீ லேட்டாக வந்ததுக்கான ரீசன் வந்து எனக்கு கரெக்டாக இருந்துச்சுன்னா உன்னை வந்து உள்ளே வந்து அலோவ் பண்ணுவேன், அப்படி இல்லாட்டி உன்னோட பாயிண்ட்ஸை வந்து நான் மைனஸ் பண்ணிடுவேன் அப்படிங்கிற மாதிரி அந்த ப்ரொஃபஸர் வந்து நம்ம நூ கிட்ட சொல்ல, நம்ம நூ இருந்துட்டு அது அது வந்துட்டு ஏதோ சொல்ல வரான். அதுக்கு ப்ரொஃபஸர் இருந்துட்டு இங்கே பாரு, இது வந்து இங்கிலீஷ் கிளாஸ், நீ வந்து இங்கிலீஷில் தான் பேசணும், ஒழுங்கு மரியாதை இங்கிலீஷ் பேசு அப்படிங்கிற மாதிரி ப்ரொஃபஸர் வந்து நம்ம நூ கிட்ட சொல்ல, நம்ம நூ ரொம்ப நல்லாவே இங்கிலீஷில் வந்து ப்ரொஃபஸர் கிட்ட அங்கே நடந்த எல்லாத்தையுமே எடுத்து சொல்லிட்டு இருக்கான். சொல்லிட்டு இதுதான் எவிடன்ஸ் அப்படிங்கிற மாதிரி அந்த காயத்தையும் நம்ம நூ வந்து ப்ரொஃபஸர் கிட்ட காமிக்க, அவங்களும் பார்த்துட்டு சரி ஓகே நீ வந்து எவிடன்ஸோட இந்த காயத்தை வந்து காமிச்சதுனால இந்த தாட்டி உனக்கு வந்து அலோவ் பண்றேன், ஆனால் நெக்ஸ்ட் டைம் நீயா இருந்தாலும் சரி என்னோட கிளாஸ்ல இருக்கிற மற்றவங்க யாரா இருந்தாலும் என்னோட கிளாஸ்க்கு லேட்டாக வந்தா உங்களோட பாயிண்ட்ஸ்ல இருந்து 20 பாயிண்ட்ஸ் வந்து நான் ரிமூவ் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி ப்ரொஃபஸர் வந்து அங்கே இருக்கிறவங்க கிட்ட சொல்ல, அங்க இருக்கிறவங்க எல்லாருமே இதை கேட்டுட்டு பயங்கரமா ஷாக்கா பார்த்துட்டு இருக்காங்க. என்னது 20 பாயிண்ட்ஸ் அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு இருக்காங்க. இந்த பக்கம் நம்ம ப்ரொஃபஸர் இருந்துட்டு நூகிட்ட நீ வந்து இங்கிலீஷ் ரொம்ப நல்லாவே பேசிட்டு இருக்க, என்ன அப்ராட்ல படிச்சியா அப்படிங்கிற மாதிரி கேட்க, இவன் இருந்துட்டு இல்லை இல்லை நான் அப்ராட்ல படிக்கல, இது என்னோட ஓன் தான், நான் சுயமா தான் சொல்லிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம நூ வந்து ப்ரொஃபஸர் கிட்ட சொல்றான். ப்ரொஃபஸர் இதெல்லாமே கேட்டுட்டு உன்னோட இங்கிலீஷ் ஸ்பீக்கிங் வந்து ரொம்பவே நல்லா இருக்கு, நீ போய் கிளாஸ்ல உட்காரு அப்படிங்கிற மாதிரி அவங்களும் சொல்ல இவனும் சரின்னு சொல்லிட்டு கிளாஸ்க்குள்ள போயிட்டு இருக்கான் உட்காரதுக்காண்டி. அங்க போய் உட்காரலன்னு பார்த்தா சில பேர் அவன் பக்கத்துலயே இவனை உட்கார விட மாட்டேங்கிறாங்க. பையன் தனியா தான் ஒரு இடத்துல போய் உட்காந்துக்கிறான். அப்புறம் அதே கிளாஸ்ல இன்னும் ரெண்டு பொண்ணுங்க இருக்காங்க. அந்த ரெண்டு பொண்ணுங்க கிட்ட சில பசங்க வந்து ஃபிளர்ட் பண்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி நீங்க ரெண்டு பேரும் ஒரு குரூப்ல வந்து ஜாயின் பண்ணலாட்டி நீங்க ரெண்டு பேரும் எங்களோட குரூப்ல வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க, நீங்க அங்க வந்துட்டீங்கன்னா எந்த ஒரு ஒர்க்கும் பண்ண வேண்டியது இல்லை, நீங்க சும்மா இருந்தா மட்டும் போதும் அப்படிங்கிற மாதிரி இந்த பசங்க இந்த பொண்ணுங்க கிட்ட சொல்ல, அதுல அந்த போனி டெயில் போட்டுட்டு ஒரு பொண்ணு இருக்காளே, அந்த பொண்ணு இருந்துட்டு அந்த பையனுக்கு பதில் பண்ணிட்டு இருக்கான் ரிப்ளை. அந்த பொண்ணு இருந்துட்டு என்ன சொல்றேன்னா, இங்க பாரு, நீ எதுக்காண்டி எங்க கிட்ட வந்து கேக்குறேன்ட்டு எனக்கு நல்லாவே புரியுது, இவ வந்து ரொம்ப அழகா இருக்கிறதுனால தானே இது எல்லாமே எங்க கிட்ட வந்து கேட்டுட்டு இருக்க, இங்க பாரு நீ கேக்குறதுனால நாங்க வந்து உன்னோட குரூப்ல வந்து ஜாயின் பண்ண மாட்டோம், நீ வந்து வேற ஆளை வந்து தேடி கண்டுபிடிச்சிக்க அப்படிங்கிற மாதிரி அந்த பொண்ணு வந்து அந்த பையன்கிட்ட சொல்லிட்டு பக்கத்துல அந்த பொண்ணு உட்காந்துருக்கல லாங் ஹேர் வச்சுட்டு அந்த பொண்ணை பார்த்து சரிவா நம்ம இங்க இருந்து போகலாம் இல்லைன்னு அப்படிங்கிற மாதிரி இந்த பொண்ணு வந்து அந்த பொண்ணு கிட்ட சொல்ல, அந்த பொண்ணும் சரி ஓகேன்னு சொல்லிட்டு அங்க இருந்து ரெண்டு பேரும் கிளம்பி போயிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் நம்ம நூவா காமிச்சா நம்ம நூ பையன் வந்து ஏதாவது ஒரு குரூப்ல வந்து ஜாயின் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு குரூப்பா பார்த்துட்டு இருக்கா. ஆனா எந்த ஒரு குரூப்லயும் நம்ம நூவா ஜாயின் பண்ற மாதிரி யாருக்கும் சுத்தமா ஐடியா இல்லை போல. இவன் இப்படியே சுத்தி முத்தி பார்த்துட்டு இருக்கான். அப்படி பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு பொண்ணு மட்டும் நீங்க எங்களோட குரூப்ல வந்து ஜாயின் பண்ணிக்கிறீங்களா அப்படிங்கிற மாதிரி அந்த பொண்ணு வந்து கேட்க, இவனும் ரொம்ப ஹாப்பியா ஆமா நான் உங்க கூட வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி திரும்பி பார்த்தா அந்த பொண்ணு இருந்துட்டு வேற கிட்ட கேட்டுட்டு இருக்கு. இதை பார்த்தோன்னேவும் நம்ம நூவோட ஃபேஸ் டோட்டலா டல் ஆயிருச்சு. என்னடா நம்ம கிட்ட யாருமே கேட்க மாட்டாங்களா, நம்மளை யாரும் சேர்த்துக்க மாட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி பையன் அங்க இருக்கிற கிளாஸ் எல்லாத்தையுமே சுத்தி முத்தி பார்த்துட்டு இருக்கான். அப்புறம் லஞ்சுக்கு போனா கேண்டீன்ல அங்க இருக்கிற டேபிள் எல்லாமே ஃபுல்லா இருக்கு. பையனை யாருமே சேர்த்துக்கிற மாதிரி தெரியல. பையன் என்ன பார்த்துட்டு இருக்கான், எங்க உட்காரலாம் அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு இருக்கா. அந்த இடத்துக்கு கரெக்டா நம்ம செயின் வரான். செயின் வந்ததும் அந்த கேண்டீன்ல இருக்க எல்லாருமேவும் வாவ் ஹேண்ட்ஸமா இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே சொல்லி பேசிட்டு இருக்காங்க. பையன் அந்த ஃபேக்கல்ட்டில கொஞ்சம் ஃபேமஸ் பாய் போல. அங்க இருக்கிறவங்க எல்லாருமே இவன் வந்தது பார்த்துட்டு எல்லாருமே ஜொல்லு விட்டுட்டு இருக்காங்க. நம்ம செயின் வந்து நம்ம நோ கிட்ட என்னாச்சு உனக்கு உட்கார்றதுக்கு சீட் இல்லையா அப்படிங்கிற மாதிரி நம்ம செயின் வந்து நோ கிட்ட கேட்க, நம்ம நோவும் இருந்துட்டு ஆமா அப்படிங்கிற மாதிரி சொல்றான். சொல்லிட்டு நம்ம செயினை பார்த்து நீங்க கொஞ்சம் ஃபேமஸா இருக்கிற மாதிரி தெரியுது அப்படிங்கிற மாதிரி கேட்க, நம்ம செயினும் இருந்துட்டு ஆமா கொஞ்சம் ஃபேமஸா தான் இருக்கேன், சரி வா நம்ம ரெண்டு பேரும் போய் அங்க உட்காரலாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம செயின் வந்து ஒரு இடத்துல உட்காரதுக்காண்டி நம்ம நோவா கூப்பிடுறான். நம்ம நோ பையன் இருந்துட்டோன்னா அந்த இடம் வந்து ஸ்டார் அண்ட் குயின் அவங்க ரெண்டு பேரும் உட்காரதுக்காண்டி தானே அந்த இடம், அதுல எப்படி நம்ம உட்காந்து சாப்பிட முடியும் அப்படிங்கிற மாதிரி நம்ம நோ வந்து செயின் கிட்ட கேட்க, நம்ம செயின் இருந்துட்டு இங்க பாரு இந்த ஃபேக்கல்ட்டில எல்லாருமே எல்லாருக்குமே சமந்தான், எல்லாருமே எங்க வேணாலும் உட்காந்து சாப்பிடலாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம செயின் வந்து நோ கிட்ட சொல்லிட்டு அவனை அங்க இருந்து கூட்டிட்டு போயிட்டு இருக்கான். அங்க போய் பார்த்தா ஆல்ரெடி நம்ம கிளாஸ்ல ரெண்டு பொண்ணை பார்த்திருப்போம் இல்லையா, அந்த ரெண்டு பொண்ணுங்களும் அங்க உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நம்ம செயின் அவங்க கிட்ட போய் உங்களோட ஒர்க் குரூப்ல ஜாயின் பண்றதுக்கு நான் புதுசா ஒருத்தனை கூட்டிட்டு வந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம செயின் வந்து அந்த பொண்ணுங்க கிட்ட சொல்ல, அந்த பொண்ணுங்க இருந்துட்டு உனக்கு எப்படி தெரியும் இவனுக்கு வந்து ஒர்க் குரூப் இல்லைன்ட்டு, அது எப்படி உனக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு நம்ம செயின் இருந்துட்டு சொல்றான், ஏன்னா எனக்கு தெரியும் கண்டிப்பா இவனுக்கு வந்து குரூப் இருக்காதுன்ட்டு. எப்படியும் ப்ரொஃபஸர் ஃபர்ஸ்ட் இயர்ல எல்லாருக்குமே அவங்களோட ஒர்க் பண்றதுக்கு குரூப் வந்து செட் பண்ணுவாங்க. ஸோ நீங்க எல்லாருமே ஒரு குரூப் ஆயிருங்க, அது ரொம்பவே நல்லது தானே அப்படிங்கிற மாதிரி செயின் வந்து அந்த பொண்ணுங்க கிட்ட சொல்லிட்டு நம்ம நூவை பார்த்து, நூ எனக்கு என்னோட சிஸ்டரை வந்து வேற யாருக்கிட்டையும் ஒப்படைக்கிறதுல எனக்கு கொஞ்சம் கூட இஷ்டமே இல்லை, நீ வந்து என்னோட சிஸ்டரை பார்த்துக்கிட்டேன்னா எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கும், நான் உன்னை நம்புறேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம செயின் வந்து நூ கிட்ட சொல்றான். நம்ம நூவும் சரின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி அப்படியே தயங்கிக்கிட்டே தான் யோசிச்சுட்டு இருக்கான். ஆக்சுவலி அந்த லாங் ஹேர் வச்சிருக்கா இல்லையா, அந்த பொண்ணு வந்து நம்ம செயினோட சிஸ்டர். இந்த பக்கம் போனி டெயில் போட்டிருக்கா இல்லையா, இந்த பொண்ணும் நம்ம செயினோட சிஸ்டரும் சின்ன வயசுல இருந்து ஸ்கூல்ல இருந்து இப்போ வரைக்கும் ஒன்னா தான் படிச்சிட்டு இருக்காங்க. அப்புறம் நம்ம செயின் இருந்துட்டு அந்த ரெண்டு பொண்ணுங்க கிட்டே சரி ஓகே உங்களை வந்து நீங்களா இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அவங்களும் சரி ஓகேன்னு சொல்லிட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறாங்க. அதில் அந்த போனி போட்டிருக்காளே அந்த பொண்ணு இருந்துட்டு தான் ஃபர்ஸ்ட் இன்ட்ரடியூஸ் ஆகிக்கிறா. என்னோட பேர் வந்து பிளை, அப்புறம் என் பக்கத்தில் உட்காந்துருக்கால இவ பேர் வந்து லின். நாங்கள் ரெண்டு பேரும் சின்ன வயசுல இருந்து மிடில் ஸ்கூல்ல இருந்து ஹை ஸ்கூல்ல இருந்து இப்போ வரைக்கும் காலேஜ் வரைக்கும் நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா தான் படிச்சுட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி அந்த பொண்ணு வந்து அந்த பக்கத்தில் உட்காந்துருக்கிற லின் பொண்ணுக்கும் சேர்த்து அவளே பேசிட்டு இருக்க. லின் பொண்ணு இருந்துட்டு இந்த பிளாய் கிட்ட, அடியே கொஞ்சமாவது என்ன வந்து என்ன பேச விடுறி, எனக்கு பதில் நீயே பேசிட்டேன்னா எல்லாருமே என்னதான் தப்பா நினைக்கிறாங்க, எனக்கு வந்து பேசுறதுக்கு சுத்தமா தெரியான்ட்டு எல்லாருமே என்ன நினைச்சுக்கிறாங்க, ஸோ நீ வந்து உன்னோட வாயை மூடிட்டு கொஞ்சம் அமைதியா இருக்க, என்ன பேச விடுறி அப்படிங்கிற மாதிரி அந்த பொண்ணு வந்து இவகிட்ட சொல்ல, இவளும் சரி ஓகேம்மா தாயி நீயே பேசிக்க அப்படிங்கிற மாதிரி இவளும் சொல்லிடுறாங்க. ஆக்சுவலி இவங்க ரெண்டு பேர் வந்து ஜிஎல் கப்பலா வருவாங்கன்ட்டு நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்கன்ட்டு கமெண்ட்ல கீழே மென்ஷன் பண்ணுங்க. அந்த பொண்ணு இருந்துட்டு சரி ஓகேன்னு சொல்லிட்டு அவளும் இன்ட்ரடியூஸ் ஆயிக்கிறா. என்னோட பேர் வந்து லின், நான் வந்து செயினோட சிஸ்டர் அப்படிங்கிற மாதிரி இன்ட்ரடியூஸ் ஆயிக்கிறா. அப்புறம் நம்ம நூ அவனும் அவனை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறா. என்னோட பேர் வந்து நூ அப்படிங்கிற மாதிரி இன்ட்ரடியூஸ் ஆயிக்கிறாங்க. அப்புறம் அந்த ரெண்டு பொண்ணுங்களும் நம்ம நூ கிட்ட, நாங்கள் காலையிலேயே உன்னை வந்து நோட் பண்ணோம், நீ வந்து இங்கிலீஷ் ரொம்ப நல்லாவே பேசின, நாங்கள் ரெண்டு பேருமே இம்ப்ரெஸ் ஆயிட்டோம், ஸோ எங்களுக்கும் அதை வந்து டீச் பண்ண முடியுமா, நாங்களும் அதை கற்றுக்கணும்னு நினைக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. நம்ம செயின் இதெல்லாமே கேட்டுட்டு சரி ஓகே நீங்கள்லாம் பேசிகிட்டு இருங்க, எனக்கு வந்து கொஞ்சம் ஒர்க் இருக்குது, நான் இங்கேருந்து கிளம்புறேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம செயின் வந்து அங்கேருந்து கிளம்பி போயிடுறான். அவன் போனதுக்கப்புறம் இவங்க மூணு பேர் பேசிக்கிட்டு உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இவங்க இப்படி சாப்பிட்டுட்டு இருக்கும்போது சடனாக அந்த கேண்டீன்குள்ள 4 ஹேண்ட்ஸமான பசங்களோட என்ட்ரி. பசங்க ரொம்பவே ஹேண்ட்ஸமாக இருக்கிறதுனால அங்கே இருக்கிற பசங்களாக இருந்தாலும் சரி பொண்ணுங்களா இருந்தாலும் சரி வாயை பொளந்து பார்த்துட்டு இருக்காங்க. வாவ் ரொம்பவே ஹேண்ட்ஸமாக இருக்காங்க, இவங்க வந்து வேற டிபார்ட்மெண்ட் போல இந்த டிபார்ட்மெண்ட்குள்ளே வரவும் இவங்க வேற டிபார்ட்மெண்ட் தானே இந்த டிபார்ட்மெண்ட்குள்ளே ஏன் வராங்க, ரொம்பவே ஹேண்ட்ஸமாக இருக்காங்க, பார்க்கறதுக்கு அழகா இருக்காங்க, ரொம்ப ஹாட்டாக இருக்காங்க, ஸ்பைசியாக இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அங்கே இருக்கிற பொண்ணுங்க எல்லாருமே ஜொல்லு விட்டு பார்த்துட்டு இருக்காங்க.
இந்த 4 பசங்களும் ரொம்பவே ஹாயா அந்த கேண்டீன்குள்ள வந்துட்டு ஒரு பையனை வந்து தேடிட்டு இருக்காங்க போல. வேற யாரும் கிடையாது, நம்ம செயின் தான். இவங்க கேண்டீன்குள்ள வந்துட்டு நம்ம செயினை வந்து தேடிட்டு இருக்காங்க. அவன் எங்க இருக்கான் ஆளே காணோம் அப்படிங்கிற மாதிரி நம்ம சன் கூட இருந்த ஒரு பையன் வந்து நம்ம செயினை தேடிட்டு இருக்கான். அதுல இன்னும் 2 பசங்க இருக்காங்க. அவங்க இருந்துட்டு டேய் கொஞ்சம் அமைதியாரு, அவன் எங்கடா போயிருக்க போறான், இது வந்து கேண்டீன், இப்படி எல்லாம் கத்திட்டு இருக்காத, கொஞ்சம் உன்னை வந்து கண்ட்ரோல் பண்ணிக்க அப்படிங்கிற மாதிரி அந்த 2 பசங்களும் அந்த பையன்கிட்ட சொல்றாங்க. அந்த பையன் பேர் வந்து ஜின். ஜின் கிட்ட சொல்ல அவன் இருந்துட்டு டேய் இல்லடா இன்னைக்கே இதுக்கு வந்து ஒரு முடிவு கட்டியே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி அவன் சொல்லி பேசிட்டு இருக்கான். நம்ம சண்டை இருந்துட்டு தூரத்துல நம்ம பசங்க உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்களா, அதை பார்த்துட்டு நான் நினைக்கிறேன் அவனுக்கு பதில் வேற ஒருத்தங்க கிட்ட உனக்கான கேள்விக்கான பதிலை கேட்டா ரொம்பவே நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம சன் வந்து ரொம்ப நக்கலா அங்க பேசிக்கிட்டு இருக்கான். இங்க இவங்க 3 பேரையும் காமிச்சா சாப்பாடு வந்து ரொம்பவே நல்லா இருக்கல அப்படிங்கிற மாதிரி சாப்பிட்டுக்கிட்டே பேசிக்கிட்டு இருக்காங்க. இவங்க இப்படி சாப்பிட்டுட்டே இருக்கும்போது கரெக்டா அந்த இடத்துக்கு நம்ம 4 பசங்களும் வராங்க. நம்ம சன் அங்க வந்துட்டு நம்ம லின் கிட்ட ஸ்வதிகாப் அப்படிங்கிற மாதிரி சொல்ல அவனும் ஸ்வதிகாப் அப்படிங்கிற மாதிரி சொல்றான். சாரி அவளும் சொல்றா. சொல்லிட்டு என்னாச்சு என்ன விஷயம் இங்கெல்லாம் வந்திருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம லின் வந்து சன் கிட்ட கேட்க நம்ம ஜின் இருந்துட்டு ஓ அதுவா, அது வந்து எங்களோட ஓல்டு ஃப்ரெண்டை வந்து பார்க்கலான்ட்டு வந்தோம், எங்க அவன் அப்படிங்கிற மாதிரி நம்ம ஜின் வந்து லின் கிட்ட கேட்க நம்ம லின் இருந்துட்டு ஓ பி செயினா, செயின் வந்து இன்னைக்கு லஞ்சுக்கு எங்க கூட வரல, அவருக்கு வந்து ஒர்க் இருக்குன்ட்டு வந்து முன்னாடியே கிளம்பி போயிட்டாரு அப்படிங்கிற மாதிரி லின் சொல்றா. இதை கேட்ட நம்ம சன் இருந்துட்டு ஒரு மாதிரி நக்கலா, என்ன உங்க அண்ணன் உன்னை தனியா விட்டுட்டு போயிட்டானா, எப்ப பார்த்தாலும் உன்னை ப்ரொடெக்ட் பண்றேன்ட்டு உன் பின்னாடியே சுத்திட்டே தானே இருப்பான், இப்போ மட்டும் என்னவோ உன்னை தனியா விட்டுட்டு போயிருக்கான், அதுவும் இந்த ஃபர்ஸ்ட் செமஸ்டர்லயேவும் அப்படிங்கிற மாதிரி நம்ம சன் வந்து லின் கிட்ட சொல்ல நம்ம லின்னுக்கு இதெல்லாமே கேட்க கொஞ்சம் கடுப்பா தான் இருக்கு. ஒரு மாதிரி கடுப்பாயிட்டு ஏன்னா என் கூட என்னோட ஃப்ரெண்ட் இருக்காங்க, இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை, சும்மா என்னோட அண்ணன் கிட்ட எல்லாம் பிரச்சனை பண்ணிட்டு இருக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி லின் வந்து சன் கிட்ட சொல்றான். இவன் இப்படி சொல்லவும் நம்ம சன் கூடயே இன்னும் 2 பசங்க இருக்காங்க இல்லையா, கோட்டு போட்டுட்டு ஆல்ரெடி அவங்க 2 பேரும் பாய் ஃப்ரெண்டுன்னு நினைக்கிறேன். அதுல அந்த கோட்டு போட்ட இன்னொரு பையன் இருக்கான், அவன் பேரு வந்து மென். மென் இருந்துட்டு நம்ம லின் கிட்ட நான் இங்க உட்காரலாமா அப்படிங்கிற மாதிரி அந்த மென் பையன் வந்து நம்ம லின் கிட்ட கேட்க நம்ம லின் இருந்துட்டு நீங்க எல்லாருமே இந்த டேபிள்ல உட்காரதா இருந்தா நாங்க இங்க இருந்து கிளம்புறோம் அப்படிங்கிற மாதிரி லின் வந்து அங்க இருந்து கிளம்பலான்ட்டு பார்த்தா இந்த மென் பையன் சடனா நம்ம லின்னோட கையை பிடிச்சிட்டு சரி சரி ஓகே நான் சும்மாதான் உங்ககிட்ட சொன்னேன், நீ ஏன் இங்க தாராளமா உட்காந்து சாப்பிடு அப்படிங்கிற மாதிரி இந்த மென் வந்து நம்ம லின் கிட்ட சொல்றா. அப்புறம் நம்ம ஜின் சொல்றோம், உங்க அண்ணனை நாங்க ரொம்பவே மிஸ் பண்ணோம், ஸோ அதனாலதான் அவனை பார்த்துட்டு போலான்ட்டு வந்தோம், இந்த கேம்பஸ் ரொம்பவே பெருசுதான் இருந்தாலும் அவனை நாங்க ரொம்ப ஈஸியா தேடி கண்டுபிடிச்சிருவோம், இதை வந்து உங்க அண்ணா கிட்ட நீ தாராளமா சொல்லு அப்படிங்கிற மாதிரி இந்த ஜின் பையன் லின் கிட்ட லைட்டா மிரட்டுற மாதிரி தான் பேசிட்டு இருக்கான். ஆக்சுவலி இவங்க 5 பேரும் ஒரு காலத்துல ஒன்னாதான் ஃப்ரெண்டா சுத்திட்டு இருந்திருப்பாங்க போல. ஏதோ சின்னதா பிரச்சனை வந்திருக்கு, இவங்க 4 பேரும் தனியா பிரிஞ்சுட்டாங்க, அவன் தனியா பிரிஞ்சுட்டாங்க. ஸோ அதனாலதான் பழைய ஃப்ரெண்டை பார்த்துட்டு போகலாம் அப்படிங்கிற மாதிரி வந்தோன்ட்டு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. நம்ம ஜின் வந்து பேசிட்டு வாங்கடா போகலாம் அப்படிங்கிற மாதிரி அவன் பாட்டுக்கு அங்கேருந்து கிளம்பி போயிட்டு இருக்கான். நம்ம சன்னும் போகலான்ட்டு பார்த்தா இங்க நம்ம நுவா உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கானா, நம்ம நுவா நம்ம சன் ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் இங்கே வந்தோடனேவும் இவன் எங்கடா இங்கே வந்தான் அப்படிங்கிற மாதிரி பையன் மூஞ்சி அந்த பக்கமாக திருப்பி வச்சு உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கான். நம்ம சன் வந்து நுவாவை பார்த்துட்டு, டேய் நீயும் ஆர்ட்ஸ் ஃபேக்கல்ட்டி தானா, நம்ம ரெண்டு பேரும் காலையில தான்டா மீட் பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி நம்ம சன் நுவாவை பார்த்து ஒரு மாதிரி நக்கலாக சிரிச்சுட்டு அவன் பாட்டுக்கு அங்கேருந்து கிளம்பி போயிட்டு இருக்கான். நம்ம நுவாக்கு ரொம்பவே கடுப்பாக இருக்கு, இவன் எங்கடா எங்கே வந்தான் அப்படிங்கிற மாதிரி கடுப்பாக உட்காந்து பார்த்துக்கிட்டே இருக்கான். இந்த சீன் இங்கேயே கட் பண்ணா நெக்ஸ்ட்டும் நம்ம நுவாவை தான் காமிக்கிறாங்க. அதாவது நைட் நம்ம நுவா வந்து அவனோட வீட்டில் உட்காந்துட்டு டேப்ல நம்ம சன்னை பற்றி டீட்டெயில்ஸ் இதெல்லாமே பார்த்துட்டு இருக்கான். அவன் வந்து ஐஜியில் போஸ்ட்டு வீடியோஸ் இதெல்லாமே போட்டிருப்பான்ல, அதெல்லாமே பார்த்துட்டு இது ஃபேக்கு, இது ஃபேக்கு, இது கூட ஃபேக்கு தான், அவன் இருக்கிற எல்லாமே ஃபேக்கு தான், அவன் ஒன்று கூட ரியலாக எடுத்து போடவே இல்லை, எல்லாருமே பொண்ணை கவர் பண்ணுறதுக்காண்டி இந்த மாதிரி ஃபேக்கான இதெல்லாமே யூஸ் பண்ணிட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரி நம்ம நூ வந்து நம்ம சன்னோட ஃபோட்டோஸ் இதெல்லாமே பார்த்து ஃபேக்கு ஃபேக்குன்னு சொல்லி அப்படியே திட்டிக்கிட்டே உக்காந்துருக்கான். அப்படியே ஃபோட்டோஸ் இதெல்லாமே பார்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்க்ரோல் பண்ணிகிட்டே வந்துட்டு இருக்கான். அப்படி வந்துட்டு இருக்கும்போது நம்ம சன் வந்து ஒரு குக்கிங் வீடியோவும் ஒன்று போட்டிருக்கான். இந்த மாதிரி வெஜிடபிளில் சேலட் எப்படி பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி ஒரு குக்கிங் வீடியோவும் போட்டிருக்கான். அதை பார்த்துட்டு நம்ம நூவா இருந்துட்டு பாரு பாரு இந்த குக்கிங் வீடியோ கூட ஒரு ஃபேக்கு தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு, சரி ஓகே ஃபர்ஸ்ட் டைம் நீயும் சொல்கிற நானும் இதை ட்ரை பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி அந்த சேலட்டில் எப்படி பண்ணுறதுங்கிற மாதிரி நம்ம நோவாவும் அதை பார்த்து பார்த்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிட்டு சேலட் இதெல்லாமே ரெடி பண்ணிட்டு இருக்கான். ரெடி பண்ணிக்கிட்டே உன் ஃபர்ஸ்ட் டைம் பண்ணுறேன் நல்லா இருந்தால் சரிதான் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டே இருக்கான். இவன் இப்படி பேசிக்கிட்டே இருக்கும்போது சடனாக நம்ம நுவாவோட கையை இன்னொரு கை வந்து பிடிக்குது. வேற யாரும் கிடையாது, நம்ம சன் தான். நம்ம சன் வந்து எப்படி நம்ம நுவாவோட வீட்டுக்கு வந்தான்ட்டு எனக்கு சுத்தமாக தெரியல. கரெக்டாக நம்ம சன் வந்து நம்ம நுவாவோட கையை பிடிச்சிட்டு இது இந்த மாதிரி பண்ணக்கூடாது, இந்த மாதிரி தான் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம நுவாவோட கையை பிடிச்சி நம்ம சன் வந்து அந்த சாலட் எல்லாம் எப்படி பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி அப்படியே சூப்பராக சொல்லி கொடுத்துட்டு இருக்கான். சொல்லி கொடுத்துட்டு ரொம்பவே சாஃப்டாக நம்ம நுவாவோட ஷோல்டரில் ஒரு கிஸ் பண்ணுறான். இவன் இந்த மாதிரி கிஸ் பண்ணதை நம்ம நுவாவும் அக்செப்ட் பண்ணிக்கிறான். அக்செப்ட் பண்ணிட்டு நம்ம சன்னை இருந்துட்டு நுவா கிட்ட சொல்கிறான், எனக்கு தெரியும் உனக்கு ரொம்பவே பசிக்கும்ட்டு, ஸோ அதனால தான் இந்த டிஷ் வந்து உனக்காண்டி நான் ரெடி பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம சன் வந்து நுவா கிட்ட சொல்கிறான். நம்ம நுவாவும் ஒரு நிமிஷம் அதை கேட்டு அப்படியே லைட்டாக மயங்குற மாதிரி தான் இருக்குது. டக்குன்ட்டு நம்ம நுவா பையன் கான்ஷியஸ் வந்துட்டு, இல்லை இல்லை எனக்கெல்லாம் பசிக்கலப்பா, எனக்கெல்லாம் இது வேணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம நுவா வந்து சன் கிட்ட சொல்ல, நம்ம சன் இருந்துட்டு நம்ம நுவாவை பார்த்து, ஆனால் நுவா எனக்கு ரொம்பவே பசிக்குது அப்படிங்கிற மாதிரி நம்ம சன் வந்து நுவா கிட்ட சொல்லிட்டு அப்படியே லைட்டாக நம்ம நுவா பக்கத்தில் போய் கிஸ் பண்ணுற மாதிரி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பக்கமாக போயிட்டுருக்கான். நம்ம நுவா பையன் சடனாக நம்ம சன்னை ஸ்டாப் பண்ணிட்டே, டே என்னடா பண்ணுற அப்படிங்கிற மாதிரி நம்ம நுவா வந்து சன் கிட்ட கேட்குறான். நம்ம சன் பையன் இருந்துட்டு நம்ம நுவா பக்கத்தில் போய், நான் ஆல்ரெடி உங்ககிட்ட சொல்லிட்டேன் எனக்கு பசிக்குதுன்ட்டு, ஸோ நான் அதனால சாப்பிட போறேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம சன் வந்து நம்ம நுவா கிட்ட சொல்றான். சொல்லிட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா அவன் பக்கத்துல போய் கிஸ் பண்ண ஆரம்பிக்கிறான் நம்ம சன். இந்த கிஸ்ஸை வந்து நம்ம நுவாவும் அக்செப்ட் பண்ணிக்கிறான். அவனும் பதிலுக்கு நம்ம சன்னை வந்து கிஸ் பண்ண ஆரம்பிக்கிறான். எனக்கு இதை பார்த்தோன்னே அட பாவிகளை இங்க என்னடா நடந்துட்டு இருக்கு, அப்பனா ஆல்ரெடி நீங்க ரெண்டு பேரும் பாய் ஃப்ரெண்ட்ஸா, வெளியே பார்க்கும்போது தான் நீங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்கீங்களா அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு.
சரி வாங்க, இப்போ நம்ம இந்த சீரீஸில் என்ன நடக்குன்ட்டு நம்ம கன்டினியூ பண்ணி பார்க்கலாம். இது வந்து ரியல் கிஸ்ஸா இல்லை ஃபேக் கிஸ்ஸான்ட்டு கன்டினியூ பண்ணி பார்க்கலாம். நம்ம நோவாவும் நம்ம சன்னும் கிஸ் பண்ணிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக டீப்பாக அப்படி மேட்ரு பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி பசங்க ரெண்டு பேரும் தயாராகிட்டு இருக்காங்க. அப்போ சடனாக நம்ம நோவா பையன் கண் முழிச்சு பார்க்குறான். கண் முழிச்சு பார்த்தா இங்கே நடந்த எல்லாமே கனவு. இதை பார்த்துட்டு, டேய் நூவா உனக்கு என்னடா ஆச்சு, ஜஸ்ட் நீ அவனோட வீடியோ மட்டும்தானே பார்த்துட்டு இருந்த, வீடியோ பார்த்ததுக்கே இந்த மாதிரியா அப்படிங்கிற மாதிரி நம்ம நோவா பையன் தலைகீழா படுத்துக்கிட்டு அப்படியே யோசிச்சுக்கிட்டே இருக்கான். அப்புறம் அதே சேம் டைம் இந்த பக்கம் பார்ல நம்ம 4 ஹேண்ட்ஸம் பசங்க தான் காமிக்கிறாங்க. நம்ம சன், ஜின், மேன் அப்புறம் ஜக் 4 பேரையும் தான் காமிக்கிறாங்க. நம்ம ஜின் வந்து ஓவரா ட்ரிங்க்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கான். இவன் இந்த மாதிரி ட்ரிங்க்ஸ் பண்றதை பார்த்தா நம்ம சன் இருந்துட்டு, டேய் டேய் போதும்டா, ஏன்டா இவ்வளோ ஓவரா குடிச்சிட்டு இருக்க, நாளைக்கு காலையில லேப்ல ஒர்க் இருக்கு, இவ்வளோலாம் ட்ரிங்க்ஸ் பண்ணாத அப்படிங்கிற மாதிரி நம்ம சன் வந்து ஜின் கிட்ட சொல்ல, நம்ம ஜின் இருந்துட்டு, டேய் என்னை ஏன்டா குடிக்க வேணாம்னு சொல்ற, எனக்கு ஆல்ரெடி ஹார்ட் வந்து ப்ரோக்கன் ஆயிடுச்சு, என்னை குடிக்க வேணாம்னு சொல்லாதடா அப்படிங்கிற மாதிரி பையன் ஓவர் ட்ரிங்க்ஸ்ல நம்ம சன் கிட்ட பேசிட்டு இருக்கான். இவன் இப்படி ஓவர் ட்ரிங்க்ஸ்ல பேசிட்டு இருக்க அந்த மென் பையன் இருந்துட்டு நம்ம ஜின் கிட்ட, டேய் அதுதான் ஆல்ரெடி எங்களுக்கே தெரியும் இல்லை, உனக்கு தான் பிரேக்கப் ஆயிடுச்சுன்ட்டு, இன்னும் ஏன்டா அதை நினச்சி ஃபீல் பண்ணிட்டு இருக்க, அதெல்லாம் நினச்சி ஃபீல் பண்ணாத, எப்படியும் உனக்கு காலையில் நியூ கேர்ள் ஃப்ரெண்டு தேடி கண்டுபிடிச்சிருவேன், ஏன்னா நீ ரொம்பவே ஹேண்ட்ஸமாக இருக்க, அதனால உனக்கு நியூ கேர்ள் ஃப்ரெண்ட் தேடி கண்டுபிடிக்கிறதுலாம் அவ்வளோ ஒன்றும் கஷ்டம் கிடையாது, ஸோ அதை விட்டு தள்ள அப்படிங்கிற மாதிரி மென்னும் ஜக்கும் நம்ம ஜின் கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. நம்ம ஜின் இதெல்லாமே கேட்டுட்டு, டேய் ஒழுங்கு மரியாதையாக நான் சொல்கிறத காதில் நல்லா ஏற்றிக்கோங்க, நான் ஒன்றும் என்னோட எக்ஸை நினச்சலாம் ஃபீல் பண்ணிட்டு இருக்கல, எனக்கு கோவம் கோவமாக வருது, ஸோ அதனால தான் நான் ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு இருக்கேன், அந்த செயின் எப்படி எனக்கு இந்த மாதிரிலாம் பண்ணலாம், என்னோட லவ்வரை என்கிட்ட இருந்து எப்படி அவனால் எடுக்கிறதுக்கு மனசு இருக்கு, அவன் இந்த மாதிரிலாம் என்கிட்ட பண்ணலாமா, அவனை எவ்வளோ நம்பினான், அவன் எதுக்கு என்கிட்ட இந்த மாதிரி பண்ணான் அப்படிங்கிற மாதிரி ஜின் ஓவர் ட்ரிங்க்ஸில் நம்ம செயினை போட்டு பயங்கரமாக திட்டிகிட்டு இருக்கான். ஆக்சுவலி என்ன நடந்திருக்குன்னா, இந்த செயின் வந்து ஒரு பயங்கரமான ஒரு பிளே பாய் ஃப்ரெண்டோட கேர்ள் ஃப்ரெண்டுன்னு கூட பார்க்காம அவங்கள உஷார் பண்ணி மேட்ரு பண்ணிட்டு தெரிஞ்சிருக்கான் இந்த செயின் பையன். இது எல்லாமே நம்ம பசங்களுக்கு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் நீ என்னோட ஃப்ரெண்டே இல்லடா அப்படிங்கிற மாதிரி அவனை கழட்டி விட்டுட்டு இவங்க 4 பேரும் ஒன்னா சுத்திட்டு இருக்காங்க. இப்போ கூட நம்ம ஜின்னோட கேர்ள் ஃப்ரெண்டை அவன் வந்து உஷார் பண்ணிட்டான் போல, அதனாலதான் பையன் ரொம்ப கடுப்புல நம்ம செயினை வந்து தேடிட்டு இருக்கான். நம்ம சன் பையனும் நம்ம ஜின் பேசுற எல்லாத்தையுமே கேட்டுட்டு அவன் அப்படியே ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு இருக்க நம்ம ஜின் வந்து சன் கிட்ட, டேய் சன் நீ என்ன நினைக்கிற, நான் நினைக்கிறதா நீயும் நினைக்கிறியா, உன்கிட்டயும் முதல்ல இந்த மாதிரிலாம் நடந்திருக்கல அப்படிங்கிற மாதிரி நம்ம ஜின் வந்து சன் கிட்ட கேட்ட உடனேவும் சன்னோட ஃபேஸ் வந்து ஒரு மாதிரி டல் ஆகுது. ஒரு மாதிரி டல் ஆயிட்டு இன்னும் 2 பசங்க இருக்காங்க இல்லையா, மென்கிட்டையும் ஜக்கிட்டையும் 2 பேர்கிட்டையும், டேய் இவனை கொஞ்சம் பத்திரமா பாத்துக்கோங்கடா, நான் ரெஸ்ட் ரூம் வரைக்கும் போயிட்டு வரேன், இவனை ஓவரா குடுக்க விடாதீங்க, நாளைக்கு இவனுக்கு லேப்ல ஒர்க் இருக்கு அப்படிங்கிற மாதிரி நம்ம சன் வந்து அவங்க 2 பேர்கிட்டையும் சொல்லிட்டு இவன் பாட்டுக்கு ரெஸ்ட் ரூமுக்கு எந்திரிச்சு போயிட்டு இருக்கான். அவன் போனதுக்கு அப்புறம் மறுபடியும் இவங்க 3 பேர் இருந்துட்டு அவன் சொல்ற பேச்செல்லாம் கேட்காம இவங்க பாட்டுக்கு உட்காந்து ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் ரெஸ்ட் ரூம் போனா நம்ம சன்னை காமிச்சா நம்ம சன் வந்து ஹேண்ட் வாஷ் எல்லாம் பண்ணிட்டு பயங்கர கடுப்புல நம்ம செயின் பண்ண காரியத்தை பத்தி அப்படியே நினைச்சு பார்த்துட்டே உக்காந்துருக்கான். என்ன நடந்திருக்குன்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்ம செயின் வந்து உட்காந்து கிட்டார் வந்து ப்ளே பண்ணிட்டு இருக்கான். இப்போ வந்து ப்ளே பண்ணிட்டு இருக்கும்போது நம்ம சன் வந்து அவனோட கேர்ள் ஃப்ரெண்டை வந்து செயினுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கலான்ட்டு நம்ம செயின் கிட்ட கூட்டிட்டு வந்திருப்பான் போல. நம்ம சன் செயின் கிட்ட கூட்டிட்டு வந்துட்டு அந்த பொண்ணுகிட்ட, இவன் தான் என்னோட ஃப்ரெண்டு, இவன் பேர் வந்து செயின், இவன் ரொம்பவே நல்லவன், என்னோட விஷயங்கள் எல்லாமே இவனுக்கு தெரியும், நான் இவனை ரொம்பவே நம்புறேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம சன் வந்து செயினை ரொம்பவே நல்லவனாதான் நம்பிக்கிட்டு இருந்திருக்கான். ஆனா செயின் பையன் நம்ம சன்னுக்கு இவ்வளோ பெரிய துரோகம் பண்ணுவான்ட்டு நம்ம சன் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. நம்ம செயினுக்கும் சரி அந்த பொண்ணுக்கும் சரி ரெண்டு பேருக்குமே பார்த்தோன்னேவும் ஒரு விதமான பார்க் வந்து வருது. இதை வந்து நம்ம சன்னும் லைட்டா நோட் பண்றான். அந்த பொண்ணு வந்து ஹேண்ட் ஷேக் பண்றேன்ட்டு பேர்ல அவ இருந்துட்டு அவன் கையை பிடிச்சி அப்படியே உரசிக்கிட்டே இருக்கா. அவ இருந்துட்டு இவ்வளோ ஒரு மாதிரி தப்பான பறவையில தான் பார்த்துட்டு இருக்கா. இப்படி இவங்க ரெண்டு பேர் பண்ற எல்லாத்தையுமேவும் நம்ம சன்னும் பின்னாடி நின்னுட்டு ஒரு மாதிரி பார்த்துட்டு தான் இருக்கான். பையனுக்கு ஒரு மாதிரி லைட்டா புரியுது. இப்படியே கொஞ்ச நாளும் போகுது போல. இந்த கொஞ்ச நாள்ல இவங்க ரெண்டு பேரும் எந்த அளவுக்கு க்ளோஸ் ஆயிருக்காங்கன்னா பாரோட ரெஸ்ட் ரூம்ல நின்னுட்டு மேட்ரு பண்ற அளவுக்கு இவங்க ரெண்டு பேர் க்ளோஸ் ஆயிருக்காங்க. இப்படி இவங்க ரெண்டு பேரும் பாத்ரூம்குள்ள கசமுசா பண்ணிட்டு இருக்க கரெக்டா அந்த இடத்துக்கு நம்ம சன் பையன் வரா ஹேண்ட் வாஷ் பண்றதுக்காண்டி. இவன் இப்படி ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டு இருக்கும் போதே இந்த பக்கம் பாத்ரூம்ல இவங்க ரெண்டு பேரும் கசமுசா பண்ணிட்டு இருக்காங்களே. ஸோ அந்த சவுண்ட் வந்து வெளியே நிக்கிற நம்ம சன்னுக்கு ரொம்ப நல்லாவே கேக்குது. நம்ம சன்னுக்கு இந்த சவுண்டு கேட்ட உடனேவோ அவனுக்கு புரியுது உள்ளார மேட்ரு பண்ணி இருக்கிறது அவனோட கேர்ள் ஃப்ரெண்டுன்ட்டு அவனுக்கு நல்லாவே புரியுது. அதுவும் அவனோட ஃப்ரெண்டு கூடயே பண்ணிட்டு இருக்கிறதுனால பையனுக்கு ரொம்பவே கோவம் வருது. ஒரு மாதிரி கண்ட்ரோல் பண்ணிட்டு வெளியவே நின்றுட்டு இருக்கான். இவன் இப்படி நின்றுட்டு இருக்கிறதோட இந்த சீரீஸோட ஃபர்ஸ்ட் எபிசோட்ல ஃபர்ஸ்ட் பார்ட்டை வந்து நான் இங்கே கம்ப்ளீட் பண்றேன். இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்ட்டு பார்க்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட சப்போர்ட்டை கொடுங்க. இந்த சீரீஸ் வந்து கன்டினியூ பண்ணலாமா வேணாமா இல்லை இதோட ஸ்டாப் பண்ணிடலாமா அப்படிங்கிற மாதிரியும் எனக்கு வந்து மறக்காம கமெண்ட்ல பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணிக்கோங்க. அப்புறம் இந்த ஃபர்ஸ்ட் எபிசோடோட செகண்ட் பார்ட் வர்றதுக்கு எப்படியும் 2ல இருந்து 3 டேஸ்க்குள்ள ஆயிரும். ஏன்னா நான் என்னோட அம்மா வீட்டில இருந்து என்னோட வீட்டுக்கு வந்து கிளம்புறதுக்கு ரெடி ஆயிட்டு இருக்கேன். ஸோ அதனால பர்ச்சேசிங் வேலையெல்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கு. சரி ஓகே, உங்கள் எல்லாரையுமே இந்த சீரீஸோட செகண்ட் பார்ட்டில் பார்க்குறேன். அப்படி இல்லாட்டி மைஸ்டபலில் பார்க்குறேன். ஓகே my families, பாய். உங்கள் எல்லாரையுமே நான் நெக்ஸ்ட் எபிசோடில் பார்க்குறேன். பாய்.